இப்போ நம்ம ஒரு ட்ராக் எப்படி பதிச்சதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன போட்டு போயிட்டுருங்க, வலை போட்ட உடனே இன்னொரு ரெக்கார்டு ஆர்இசின்னு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் வலை போட்ட உடனே இந்த பட்டனை தட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த இது ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். இதிலே வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் ஓடி இருக்கோம், எவ்வளோ மணிக்கூர் ஓடி இருக்குது இதில் காட்டிகிட்டே இருக்கும். இதை தொட்டு பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் பார்க்கலாம் எந்த பொசிஷனில் தொடங்கியிருக்கோம், எவ்வளோ டைம் ஓடிட்டுருக்கு, எவ்வளோ தூரம் ஓடி இருக்கோம்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஓடுறது ஒரு லைன் போட்டுகிட்டே வரும். இந்த ஜூம் வந்து நீங்கள் பதினாறு, பதினாறரை, பதினேழு வரைக்கும் வைக்கிறாங்க, வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு லைன் போட்டுகிட்டே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே போகும். நீங்கள் வலை இது இந்த லைன் வந்து ஒரு நீங்கள் ஒரு அரை நாட்டிக்கலாவது ஓடின பிறகு தான் இதில் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் வலை பிடிச்ச உடனே திரும்ப அதே பட்டன் தான் ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா அது என்ன கலர், நீங்கள் ஒரு அவசரமாக இருந்ததுன்னா டக்குன்னு உடனே சேவ் கொடுத்தீங்கன்னா அந்த ட்ராக் உடனே சேவ் ஆயிரும். கலர் எதாவது மாற்றணும்னா இதில் போய் நீங்கள் என்ன கலர் வேணுமோ கொடுத்துட்டு இதில் ஏதாவது குறிப்புகள் நீங்கள் பேசி பதிச்சு வைக்கலாம். பேசி முப்பது செகண்டுக்கு பேசி பதிச்சு வைக்கலாம். இதில் என்ன மீன் பட்டதுன்னு வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணலாம். ஏதாவது குறிப்புகள் எழுதணும்னா எழுதி வைக்கலாம். கொடுத்துட்டு சேவ். இல்லை இந்த ட்ராக் உங்களுக்கு தேவையில்லைன்னா இதிலே டெலீட் கொடுத்துடலாம். இல்லது நீங்கள் சேவ் கொடுத்தீங்கன்னா அந்த ட்ராக்கு அந்த கலரில் அதில் இப்போ விழுந்துடும். இப்போ இதில் நம்ம போட்ட ட்ராக்கு அதில் அப்படியே விழுந்துடும். ட்ராக்கு பதிச்சது இவ்வளோ தான். ஸ்டார்ட்டு அதே பட்டன் தான், ஸ்டாப்பும் அதே பட்டன் தான்.